ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பழையபாளையத்தில் தாங்க அமைந்துள்ளது. பழையபாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. 1380 ஸ்கொயர் ஃபீட்டில் 1650 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 2 BHKங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 1 BHKங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்திங்கன்னா முன் சிறுத்து பின் பெருத்து இருக்குங்க. வாஸ்து முறைப்படி அமைந்துள்ளதுங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸுங்க. ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. ஆற்று மணலில் கட்டப்பட்ட வீடுங்க. 10 இயர்ஸ் ஓல்டு ஹவுஸ் தாங்க இது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வீட்டில் ஒரு கிராக் கூட நீங்கள் பார்க்க முடியாது. நல்ல தரமான வீடு தாங்க இது. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. இந்த வீட்டோட விலை 68 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.